வீட்டு காவல் சிறை வைக்கப்பட்ட மாதர் சங்க தலைவர். வீட்டில் காவலில் இருந்த மாதர் சங்க நிர்வாகி காரில் வந்து அழைத்துச் சென்ற எம்பி போலீஸ் தடுத்ததால் பரபரப்பு. திண்டுக்கல் குழந்தைகள் பெண்கள் மீதான வன்முறை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி சென்னையில் நாளை வெள்ளிக்கிழமை அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக கோட்டை நோக்கி பேரணி நடைபெற்றது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாதர் சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் பாப்பாத்தியை மேட்டுக்கடையில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்ற சாணார்பட்டி போலீசார் வீட்டுக் காவலில் சிறை வைத்தனர். இதையறிந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் நேரில் சென்று பெண் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்து இதற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது என கூறி அவர்களிடம் விளக்கி கூறியும் போலீசார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இருந்து வரவில்லை என மறுத்ததால் அதையும் மீறி எம்பி காரில் அழைத்து சென்றார். இதற்காக அனுமதி பெறப்பட்டுள்ளது என மாவட்ட கண்காணிப்பாளரிடம் எம்பி சொன்னார். இதனிடையே மாதர் சங்க நிர்வாகி அனுமதிக்காமல் வாக்குவாதம் செய்து அவரை காரில் ஏற்றி விடாமல் தடுத்த போலீசாருக்கும் எம்பிக்கும் நடந்த பேச்சுவார்த்தை பரபரப்பாக காணப்பட்டது. இந்நிலையில் கடும் வாக்குவாதத்திற்கு பிறகு பாப்பாத்தி எங்கிருந்து அழைத்துச் சென்றார்?